இந்த வசனம் மிக தெளிவாய் நமக்கு சொல்லுகிறது, உன் நம்பிக்கைக்கு ஒரு முடிவை கர்த்தர் தருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? நம்பர் 1, முதலாவதாக நம்முடைய துக்கத்திற்கு கர்த்தர் ஒரு முடிவை கட்டளையிட போகிறார். நம்பர் 2, இரண்டாவது நம்முடைய தரிசனங்களுக்கு கர்த்தர் ஒரு முடிவை தரப்போகிறார். மூன்றாவதாக இந்த இடத்திலே வாசிக்கிறோம், நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஹல்லேலூயா. நம்ம நிறைய பேர் நம்புகிறோம், நிறைய காரியத்தை நீங்கள் நம்பி இருப்பீர்கள். பல மாதங்களாய் வருஷங்களாய் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை நம்பிக்கொண்டே இருந்திருப்பீர்கள். ஆனா நம்புறது போல எதுவுமே நடந்திருக்காது. அப்படியே என்னுடைய நம்பிக்கையெல்லாம் வீணாய் போச்சே, நான் இத்தனை வருஷமா நம்பிட்டு இருந்தேனே, இனி அது எப்படி நடக்க போகிறது? ஆனால் கர்த்தர் இன்றைக்கு தெளிவா வாக்கு கொடுக்கிறாரு, இல்லை மகளே, இல்லை மகனே, உன் நம்பிக்கை ஒரு நாளும் கெட்டு போகிறதற்கு கர்த்தர் விட மாட்டார். உங்களை குறித்து கர்த்தர் நம்ப பண்ணினதை கர்த்தர் நிறைவேற்றுவார். உங்கள் பிள்ளைகளை குறித்து கர்த்தர் நம்ப பண்ணினதை கர்த்தர் நிறைவேற்றுவார். உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து தேவன் நம்ப பண்ணினதை கர்த்தர் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. சாதாரணமா நமக்குள்ள நடக்காத ஒரு காரியத்திற்கு நம்பிக்கை வராது, கண்டிப்பா நம்பிக்கை வராது. ஒரு நல்ல ஜெபிக்கிற பிரதர், ஒரு நல்ல ஜெபிக்கிற சிஸ்டர் வந்து ஒரு காரியத்தை உங்க மனசுக்குள்ள ஒரு நம்பிக்கை வருதுன்னா நீங்க அதை கேர்லெஸ்ஸா எடுக்காதீங்க. சாதாரணமா உங்களுக்கு அப்படி நம்பிக்கை வராது. என்னுடைய கணவனார் கண்டிப்பா ரட்சிக்கப்படுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ள ஆணித்தரமா இருக்கா? எத்தனையோ பேர் எதிர்த்தாங்க. அவங்க பெத்த அம்மா அப்பாவே சொல்றாங்க, அவன் மாற மாட்டான், நீ என்ன இன்னும் நம்பிட்டு இருக்க அப்படின்னு சொல்றாங்களா? ஆனா ஜெபிக்கிற உங்க மனசுக்குள்ள அது நடக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குதா? நீங்க அந்த நம்பிக்கையை உறுதியா பிடிங்க. அது உங்களுக்கு சாதாரணமா வந்ததில்லை. அத்தனை பேரும் எதிர்மறையாய் சொல்லும் போது, அத்தனை பேரும் நம்பிக்கை இல்லாம பேசும்போது உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை வருமானால் அது தேவனால் கொடுக்கப்பட்டிருக்கிற நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்கு முடிவு கர்த்தர் வைத்திருக்கிறார். நீ நம்புகிற காரியம் கர்த்தராலே வரும். நீங்கள் நம்புகிற காரியம் கர்த்தராலே உண்டாகும்.